கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாப விமோச்சனம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் உலகை காக்கும் பரம்பொருளாய் விளங்கும் அன்னை பராசக்தியானவள் குலதெய்வ வழிபாட்டில் பல திருநாமங்கள் கொண்டு சக்தி தெய்வங்களாக அருள் பாலிக்கிறாள். அவ்வண்ணமே கொங்கு திருநாட்டுல அமராவதி ஆற்றின் தென்பால் அமைந்துள்ள மணலூர் என்னும் நற்பதியில் கார்கேய மகரிஷி தலையநாடு குலால பெருமக்களுக்கு சொந்தமான அருள்மிகு நாச்சிமாரம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அருள் சக்தியாக விளங்கும் அருள்மிகு நாச்சிமாரம்மன் கோயில்ல அம்மனோட சேர்ந்து விநாயகர், முருகர், சப்த கன்னிமார், பொன்னர் சங்கர், தங்காயி, பேச்சியம்மன், மாயவர், மகாமுனீஸ்வரர், கருப்பணசாமி ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு ஆவணி மாதம் 22ஆம் நாள், அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி மிகவும் விமர்சையாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. இந்த விழாவோட பதிவை தான் இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க. இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த கோயில் திருப்பணிகள் நடைபெற்றிருந்தது. 3 நாட்கள் மிகவும் விமர்சையாக இந்த மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றுச்சு. முதல் நாள் மங்கள இசையோடு விநாயகர் வழிபாட்டில் தொடங்கி மகா கணபதி ஹோமம் மற்றும் வெவ்வேறு யாகங்கள் நடைபெற்றுச்சு. புண்ணிய தீர்த்தத்தை கொடுமுடி ஆத்துல போய் எடுத்துட்டு வந்தாங்க. இரண்டாவது நாள் முளைப்பாரி எடுத்தல் மற்றும் ஸ்ரீ நாச்சிமாரம்மன் மூலவரோட யந்திர ஸ்தாபனம் நடைபெற்றுச்சு. அடுத்த நாள் காலை, அதாவது கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை கோபுர விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம், 4 கால யாக பூஜைக்கு அப்புறமா மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. மிகவும் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்தார்கள். இந்த மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற இந்த கோயிலோட தலைவர், பொருளாளர், திருக்கோயிலோட நிர்வாகிகள், பூசாரிகள், தலையநாடு அண்ணன்மார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கோயிலோட விழா சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. 3 நாட்களுமே மகா அன்னதானம் நடைபெற்று மிகவும் சிறப்பாக இந்த கோயிலோட திருவிழா நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்துகிட்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அருள்மிகு ஸ்ரீ நாச்சிமாரம்மனோட திருவருள் இந்த பதிவை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமென்று வேண்டி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.